இறைவன் மீதும் அப்பா அம்மாவின் மீதும் நம்பிக்கையும் அன்பும் கொண்டவள் தாரணி. அம்மாவிற்கு பயந்த வினோத்தை திருமணம் செய்து கொண்டு மிகவும் சிரமப்படுகிறாள். வினோத் அவன் அம்மா என்ன சொன்னாலும் தலையாட்டுகிறான். அதனால் தாரணிக்குத்தான் கஷ்டம். தாரணிக்கு அவள் அப்பா அம்மா சீதனமாக கொடுத்த நகையெல்லாம் எடுத்து தன் கணவனின் தங்கையை திருமணம் செய்து கொடுத்து விட்டாள் அவளுடைய மாமியார். அதை நினைத்து நினைத்து தாரணி மிகவும் கோபமடைந்தாள். தன் அப்பாவிடம் இவ்வளவு நகை வேண்டும் என்று கராராக பேசி வாங்கிவிட்டு இப்போது அந்த நகையை வைத்து அவளுடைய மாமியார் தன் மகளை திருமணம் செய்து கொடுத்து விட்டாள் என்ற எண்ணம் தாரணியை மனநிம்மதி இல்லாமல் செய்துவிட்டது. தாரணியை அவள் மாமியார் ஒரு ஆளாகவே மதிப்பது கிடையாது. தன் மகனையும் அதட்டி கைக்குள் வைத்திருக்கிறாள். தாரணி தன் கணவன் வினோத்திற்கு எவ்வளவோ தைரியம் சொன்னாலும் அவன் அம்மாவை பார்த்ததும் பயந்து விடுகிறான். வினோத் வாங்கும் முழு சம்பளமும் அவன் அம்மாதான் வாங்கிக் கொள்கிறாள். தாரணியின் மருத்துவ செலவுக்கு கூட பணம் தராமல் அரசு மருத்துவமனையில் சென்று வைத்தியம் பார்த்துக்கொள் என்று சொல்வாள் அவளுடைய மாமியார். தாரணி எந்தவித உடல்நிலையில் இருந்தாலும் அவள் வீட்டு வேலையை பார்த்துவிட்டுத்தான் ஓய்வு எடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவளுக்கு ஏச்சும் பேச்சும் தான் மிஞ்சும். வினோத் தாரணியிடம் பாசமாக இருப்பதை பார்த்தாலே அவன் அம்மாவிற்கு பொறுக்காது. அதை கெடுப்பதற்காக உடனே தாரணியை அழைத்து ஏதாவது வேலை சொல்வாள். தாரணி இதையெல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்தாள். பொறுக்க முடியாமல் தன் அப்பா கொடுத்த நகை, தன் கணவன் வாங்கும் சம்பளம் இதையெல்லாம் தாரை வார்த்துவிட்டு வீட்டிற்குள் அடைந்து கிடந்து எல்லா வேலையும் பார்த்துவிட்டு மூன்று வேளை சோறை மட்டும் ஆடு மாடை போல சாப்பிட வேண்டுமா என விரக்தி அடைந்தவள் அவள் கணவன் வினோத் சம்பளம் வாங்கிவிட்டு வந்ததும் தாரணி அதை வாங்கி வைத்துக் கொண்டாள். ஆனால் வினோத்தின் அம்மாவிற்கு இந்த விஷயம் தெரியாததால் தன் மகனிடம் சம்பளம் வாங்கிட்டியாடா என கேட்டாள். வாங்கிட்டேமா என்று தலையாட்டினான். வாங்கிட்டியா, அப்புறம் ஏன் அம்மா கிட்ட சம்பள பணத்தை தரல என்று கேட்டாள். வினோத் முழிக்க அருகில் இருந்த தாரணி, அவர் எதுக்கு சம்பள பணத்தை உங்ககிட்ட கொடுக்கணும் என்று தன் மாமியாரிடம் எதிர்த்து கேள்வி கேட்டாள். இதை கொஞ்சமும் எதிர்பாராத அவள் மாமியார், என்னடி வாய் திமிரா பேசுற, யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசு, போய் சம்பள பணத்தை எடுத்துட்டு வா என்று தன் கட்டையான குரலால் கட்டளையிட்டாள். இந்த மிரட்டலை பலமுறை பார்த்த தாரணி சம்பள பணத்தை தர முடியாது என மீண்டும் தன் மாமியாரிடம் சொல்ல, தாரணி பேசியதை கேட்டு கோபமடைந்த அவள் மாமியார், என்னடி வாய் நீளுது, ஒழுங்கா பேசு, இல்ல வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன் என்று மிரட்ட அதற்கு வினோத் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். அதனால் அதிக கோபமடைந்த தாரணி, என்னங்க உங்க அம்மா என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன்னு சொல்லியும் நீங்க அமைதியா இருக்கீங்க என்று தன் கணவனிடம் கேட்டாள். ஆனால் அவன் அப்போதும் அமைதியாக நின்றான். அதில் இன்னும் ஆத்திரமடைந்த தாரணி, என் கூட இத்தனை வருஷம் வாழ்ந்தும் என் மேல கொஞ்சம் கூட உங்களுக்கு பாசம் இல்லையா என தன் கணவனை பார்த்து கேட்டதும், உன்னை யாரும் வீட்டை விட்டு போக சொல்ல முடியாது என்ற வார்த்தையை உதிர்த்தான்.
தன் மகன் தன்னை எதிர்த்து முதல் முறையாக பேசியது அவனுடைய அம்மாவிற்கு கோபம் வந்து அமைதியாக நின்ற தாரணியை கையை பிடித்து இழுத்துச் சென்று வீட்டை விட்டு வெளியே தள்ளினாள். ஆனால் தாரணி பயப்படாமல், நான் அந்த வீட்டை விட்டு போறேன், என் அப்பா எனக்கு போட்ட நகையெல்லாம் எனக்கு இப்பவே வேணும், அந்த நகையை இப்பவே எடுத்து வை, நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு போறேன் என அவள் மாமியாரை பார்த்து கேட்டாள். இந்த வார்த்தையை தாரணி சொன்னதும் அவள் மாமியார் எதுவும் பேச முடியாமல் திருதிருவென முழித்தாள். அந்த நிமிடத்தை தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட தாரணி, என் நகையை கொடு, நான் இப்பவே கிளம்புறேன் என்று மீண்டும் மீண்டும் ஆத்திரத்துடன் கேட்டாள். அந்த நேரம் பார்த்து அவள் கணவனின் தங்கை மறுவீட்டுக்கு தாரணியின் எல்லா நகைகளையும் போட்டுக்கொண்டு சந்தோஷமாக வர கோபத்தின் உச்சியில் இருந்த தாரணி, அடியே என் நகையெல்லாம் கொடு என்று அவளிடம் இருந்து வாங்கிக் கொண்டு தன் கணவனையும் பிடித்து இழுத்துக்கொண்டு வீட்டை விட்டு சென்று விட்டாள். அவள் மாமியார் புதிதாக திருமணமான தன் மகள் நகையெல்லாம் கொடுத்துவிட்டு வெறும் கழுத்துடன் இருப்பதை பார்த்து அழ ஆரம்பித்தாள். எந்த நகையும் இல்லாமல் தன் மாமியார் வீட்டுக்கு எப்படி செல்வது என புரியாமல் வினோத்தின் தங்கை தன் அம்மாவிடம் அழுது புலம்பினாள். ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுத்தால் உங்கள் வீட்டிலும் ஒரு பெண் இருப்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வீட்டு மகள் அடுத்த வீட்டில் ராணி போல் இருப்பதை பார்க்க துடிக்கும் நீங்கள், அடுத்த வீட்டில் இருந்து பெண்ணெடுக்கும் நீங்களும் உங்கள் மருமகளை ராணி போல்தான் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.